டைட்டிலே வச்சாங்க ஆரம்பம்ட்டு.
ஓகே.
அந்த மாதிரி வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த படத்துக்கு வந்து ட்ரெய்லர் வராது, டீசர் வராதுன்னு சொல்றதெல்லாம் வந்து சுத்த பொய்யான செய்தி. கண்டிப்பாக இந்த படத்துக்கு ட்ரெய்லர் இருக்குது. ஏன்னா ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி இந்த படத்துடைய ட்ரெய்லர் வருதுன்ட்டு லோகேஷ் கனகராஜ் அவர்களே சொல்லிட்டார் சார்.
ஓகே.
அவரே சொல்லியிருக்காரு, ஒரு பேட்டியிலும் சொல்லியிருக்காரு.
புரியுது.
கண்டிப்பாக வரும், வராமலாம் இருக்காது. ஏன்னா ஒரு ட்ரெய்லர்ன்றதுனா ஒரு ஒரு படத்துடைய ஒரு முன்னோட்டம், ஒரு முன்னோட்ட காட்சி தான் ஒரு ட்ரெய்லர். ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு மக்களை நீ உள்ளே கொண்டு வர்றதுக்கு என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்களை ஒரு படத்தில் பண்ணியிருக்கீன்றதை ஒரு ஷார்ட்டாக காட்டுறது தான் அந்த ஒரு படத்துடைய ட்ரெய்லர்.
கண்டிப்பா.
அந்த ட்ரெய்லர் மூலயமா தான் மக்கள் வந்து தேட்டருக்கு வருவாங்க. இப்போ இது இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து இல்லாமல் கூட அவங்க பண்ணலாம். ஏன்னா அது பெரிய, முதல்ல ரஜினி படம், முதல்ல அதுக்கே வேறு லெவல் கூட்டம் வந்துடும். உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு, டைட்டிலே வைக்காம ஒரு படத்துடைய டீசர் ரிலீஸ் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது சார்.
ஆரம்பம்னு ஒரு படம் ஞாபகம் இருக்கா?
ஓ.
விஷ்ணுவர்தன் அஜித் படம் எடுத்த படம். அந்த படத்துக்கு டைட்டிலே வைக்கல.
ஓகே. ஓகே.
டைட்டிலே வைக்காம வெறும் ஏகே ஃபிஃப்டி டூ டீசர் தான் போட்டாங்க. நீங்கள் இப்போ கூட எடுத்து பாருங்க, அந்த படத்தில் டைட்டிலே வராது, ட்ரை டீசர்லேயும் வராது.
ஓ.
கடைசியில் கூட வந்து ஒரு ரப்பர் கேட்பார், இந்த படத்துக்கு பை பை உங்கள் ப்ராஜெக்டோடைய நேம் என்னன்னு கேட்பார். அஜித் வந்து அது இன்னும் டைட்டில் வைக்கல அப்படின்னு. நீங்கள் யோசிச்சு பாருங்க. டை அதாவது என்ன சொல்றேன்னா, ப எங்கேயாச்சும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா படத்தோடைய தலைப்பே வைக்காம அந்த படத்துக்கு டீசர் விட்டுறது எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல சார்.
அந்த படத்துக்கு வச்சாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல. நீங்கள் வேணா இப்பவும் போய் பாருங்க, அந்த படத்துக்கு டைட்டிலே கிடையாது.
கண்டிப்பா. ஓகே.
அந்த டீசர்லாம் வெளியானதுக்கு அப்புறம் தான் அந்த படத்துடைய